பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார், நான் போன பின்பு மந்தையை தப்ப விடாத கொடிதான ஓநாய்கள் உங்களுக்குள்ளே வரும். உங்களிலும் சிலர் எழும்பி சீஷர்களை தங்களிடத்தில் இழுத்துக் கொள்ளும்படி மாறுபாடானவைகளை போதிப்பார்கள் என்று அறிந்திருக்கிறேன். மாறுபாடான போதனைகள் அதிகமாக பெருகியிருக்கிற நாட்களிலே தான் நீங்களும் நானும் நின்று கொண்டிருக்கிறோம். ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவித்தின உள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாக சேர்த்துக் கொண்டு சத்தியத்திற்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போன நாட்களிலே தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கோயம்புத்தூரிலே கிருபையை புரட்டுகிற மாறுபாடானவைகளை போதிக்கிற துணிகரமாக பிரசங்க மேடையிலே சினிமா பாடலை பாடுகிற மதுரை ஜஸ்டின் நியூ கவனன்ட் சர்ச்சை கோயம்புத்தூரிலே ஆரம்பித்திருக்கிறார். கோவை பட்டணத்து சபைகள் விசுவாசிகள் எச்சரிக்கையாயிருந்து உங்கள் ஆத்துமாக்களை காத்துக் கொள்ளும்படியாய் நான் கேட்கிறேன்.